ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த பிளாக் பாக்ஸ் அப்படிங்கிற பேச்சு இப்போ நிறைய அடிப்படுது. அஹமதாபாத் ஃப்ளைட் அந்த லண்டனுக்கு போனது முப்பத்தி ரெண்டு செகண்ட் தான் மேலே ஏறி அது சிதறி இருக்குன்றாங்க. அந்த பிளாக் பாக்ஸில் என்ன தெரிய போகுது, எதுக்காக அது பரவலாக தேடப்படுகிறது அப்படின்னா, காக்பீட்டில் நடந்த சம்பாஷணைகள், அவங்க நடுவில் பைலட்ஸ் கோ பைலட்ஸ் என்ன பேசினாங்க, கண்ட்ரோல் ரூமோட என்ன பேசினாங்க, இதெல்லாமே வாய்ஸ் ரெக்கார்டில் அது ஆயிருக்கும். இதை தவிர இன்னொரு போர்ஷன் அந்த பிளாக் பாக்ஸில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கிறது என்னென்னா, ஃபியூவல் எவ்வளோ இருந்தது, இன்ஜின் ஸ்பீடு எவ்வளோ இருந்தது, கீழேருந்து எவ்வளோ உயரத்தில் அது போயிட்டு இருந்தது, அதோட அழுத்தம் எவ்வளோ இருந்தது, காற்றோட அழுத்தம். ஸோ இது எல்லா டெக்னிக்கல் டீட்டெயில்ஸுமே அதில் ஸ்டோர் ஆகும். ஒரு ஒரு செகண்டுக்கு ஒரு தடவையுமே அது அப்டேட் ஆகிட்டே இருக்கும் அப்படின்றாங்க. இன்னொரு வித்தியாசமான விஷயம், இது வந்து டேவிட் வாரன் அப்படின்னு ஒரு ஆஸ்திரேலியன் தான் இந்த பிளாக் பாக்ஸ்ங்கிறத அறிமுகப்படுத்தினார். ஆரம்ப கட்டத்தில் காலகட்டத்தில் இது கருப்பு கலர் இருந்ததுனால தான் அந்த பிளாக் பாக்ஸ்னு வந்தது. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த நெருப்பு இல்லாட்டி இந்த மாதிரியான சம்பவங்களில் அந்த கருப்பு பெட்டி அடையாளம் கண்டுபிடிக்க முடிய முடியாமல் இருக்கிறதுனால கலரை ஆரஞ்சாக மாற்றிட்டாங்க. இப்போ இருக்கிற பிளாக் பாக்ஸ் எல்லாமே ஆரஞ்சு கலரில் தான் இருக்குது. இருந்தாலும் அந்த பேர் இன்னும் தொடருது. இதை வந்து கடைசியாக வந்த செய்திப்படி வெளிநாட்டுக்காரங்களும் இது இந்த பிளாக் பாக்ஸ் என் என் வசம் கொடுத்துருங்க, நாங்கள் எங்கள் போயிங் கம்பெனியில் இதை பரீட்சித்து பார்க்குறோம், இதில் என்ன இருக்குன்னு தெரிவிக்கிறோம் அப்படின்ட்டு இந்தியன் கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. எங்கள்கிட்ட அந்த தொழில்நுட்பம் இருக்குது, இப்போ எங்களாலேயே அதை டீகோட் பண்ண முடியும், அதில் என்னென்ன கோடு இருக்குன்ட்டு அந்த கோடு என்ன ச சமிக்ஞைகளை என்னவா அது செய்தியாக இருக்குங்கிறத எங்களால் பார்க்க முடியும், நாங்களே இதை பார்த்துக்கிறோம், எங்கள் கண்ட்ரோலில் கொடுங்க அப்படின்ட்டு அதை எடுத்திருக்காங்க. அது கிடைச்சிருச்சு. இப்போ அதுலேருந்து பல தகவல்கள் வெளியில் வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. என்ன இருந்தாலும் அந்த உயிர் சேதம் மிகவும் ஆழமான ஒரு பாதிப்பை கொடுத்துருக்கு. பல பேர் விமானத்தில் பறக்கிறப்பயுமே ஒரு சின்ன ஒரு பயம் இருந்துட்டு தான் இருக்கும். அந்த இறந்தவர்களோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு மீண்டும் நாம் இறைவனை பிரார்த்திப்போம். எத்தனை கனவுகள். Thank you so much. Bye.